தேவையில்லாம என்ன தொடாதீங்க, அப்படியே பத்திக்கிட்டு வருது. என்னோட மந்த்லி செக்கப், அதுக்கு யார கூட்டிட்டு போகணும் போக கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்க எனக்கு பாடம் எடுக்க வேணாம் என அவனை தள்ளிவிட்டாள். சில நாட்களாக பிரவீன், உதய் என அனைவரும் அவன் பக்கம் சாய்ந்து விட்டதாக ஒரு எண்ணம் மனதில் குடிபுக தான் மட்டும் தனிமரமாக நிற்பது போன்ற பிம்பம் உண்டானது. அதனுடன் இயல்பாக கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றமும் மசக்கையும் சேர்ந்து கொண்டது. அவள் தள்ளிவிட்டதில் முனைந்து சுதாரித்துக் கொண்டவன் மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க கத்தியவளை ஏற இறங்க பார்த்தான். ஆ, தொட்டா என்ன பண்ணுவியாமா? சும்மா மௌனராக ரேவதி கணக்கா டயலாக் பேசாத. எனக்கு சந்திரகுமார் அளவெல்லாம் பொறுமை இல்ல என திமிர திமிர வேண்டுமென்றே இழுத்து அணைத்தான். உரிமை இருந்த போதும் அவள் தேகத்தை தீண்டும் அளவு நெருக்கத்துக்கு அவன் ஆசைப்படவில்லை. மாறாக கருவுற்றிருந்தவளை தன் நெஞ்சில் சாய்த்து அவளின் மணிவயிற்றில் வளரும் தனது மகவை உணர ஏங்கினான். ஆனால் எங்கு தன் சொல்லோ செயலோ அவளை காயப்படுத்தி இன்னும் தொலைதூரம் கொண்டு சென்று விடுமோ என பயந்து அமைதி காத்தான். ஆனால் இன்று மனைவியின் விட்டேற்றியான பதில் அவனை சீண்டிவிட பொறுமை இழந்தான். அவளின் பத்து கைவிரல் இடுக்கில் தன் விரல்களை கோர்த்து, யார கூட்டிட்டு போகணும்னு மேடம் தான் முடிவு பண்ணுவீங்களோ என தன் பலம் கொண்டு அழுத்தி நெருக்கினான். அதில் உண்டான வலி அவள் விரல் எலும்புகள் வரை ஊடுருவி கண்களை கலங்கச் செய்தது. எனினும் வரிசை பற்கள் ஒன்றுடன் ஒன்று அரைப்பட வலி பொறுத்து அவனை அசையாத பார்வை பார்த்தாள். எங்க இப்ப முடிவு பண்றதானே என சின மிகுதியில் வார்த்தைகளை கடித்து துப்பினான். விழிகளில் கோர்த்த நீர் இமை தாண்டி விழாமல் ஆழ மூச்செடுத்து உள்ளிழுக்க முயன்றாள். தன் கண்ணீரை கூட அவன் பார்த்துவிடக் கூடாது என நினைப்பவளை கண்டு மனம் வெம்பியது.